பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியனை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்ம நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் தகுதிக்கும் நாங்கள் விரும்பி கேட்பதற்கு மேலாகவே உமது மிகுதியான பரிவிரக்கத்தால் எங்களுக்கு அருளுகின்றீர்.
அதனால் எங்கள் மீது உமது இரக்கத்தை பொழிந்து மனசான்றுக்கு அச்சம் விளைவிப்பவற்றை மன்னித்து நாங்கள் கேட்க தயங்கும் மன்றாட்டை நிறைவேற்றுவீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முதல் வாசகம். இறைவாக்கினர் யோனா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து பதினேழு முடிய. அமித்தாயின் மகன் யோனாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. அவர், நீ புறப்பட்டு நினிவே நகருக்கு போய் அதற்கு அழிவு வரப்போகிறது என்று அங்குள்ளோருக்கு அறிவி, அவர்கள் செய்யும் தீமைகள் என் முன்னே வந்து குவிகின்றன என்றார். யோனாவோ ஆண்டவரிடமிருந்து தப்பியோட எண்ணி தர்சீக்கு புறப்பட்டார். அவர் யோப்பாவுக்கு போய் அங்கே தர்சீக்கு புறப்பட இருந்த ஒரு கப்பலை கண்டார். உடனே கட்டணத்தை கொடுத்துவிட்டு ஆண்டவர் திருமுன் நின்று தப்பியோட அந்த கப்பலில் ஏறி அதில் இருந்தவர்களோடு தர்சீக்கு பயணப்பட்டார். ஆனால் ஆண்டவர் கடலில் கடுங்காற்று வீசும்படி செய்தார். கடலில் பெரும் கொந்தளிப்பு உண்டாயிற்று. கப்பல் உடைந்து போகும் நிலையில் இருந்தது. கப்பலில் இருந்தவர்கள் திகிலடைந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் தம் தெய்வத்தை நோக்கி மன்றாடலானார்கள். கப்பலின் பளுவை குறைப்பதற்காக அவர்கள் அதிலிருந்த சரக்குகளை கடலில் தூக்கி எறிந்தார்கள். யோனாவோ ஏற்கனவே கப்பலின் அடித்தட்டுக்கு போய் படுத்து அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார். கப்பல் தலைவன் அவரிடம் வந்து, என்ன இது, இப்படி தூங்கிக் கொண்டிருக்கிறாயே, எழுந்திரு, நீயும் உன் தெய்வத்தை நோக்கி வேண்டிக்கொள். ஒருவேளை அந்த தெய்வமாவது நம்மை காப்பாற்றலாம், நாம் அழிந்து போகாதிருப்போம் என்றான். பிறகு கப்பலில் இருந்தவர்கள், நமக்கு இந்த பெரும் தீங்கு யாரால் வந்தது என்று கண்டறிய சீட்டு குலுக்குவோம் என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். அவ்வாறே அவர்கள் சீட்டு குலுக்கி போட்டார்கள். சீட்டு யோனாவின் பெயருக்கு விழுந்தது. எனவே அவர்கள் அவரை நோக்கி, இப்பொழுது சொல், இந்த பெருந்தீங்கு யாரால் வந்தது? உன் வேலை என்ன? எங்கிருந்து வருகிறாய்? உன் நாடு எது? உன் இனம் எது என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நான் ஒரு எபிரேயன், நீரையும் நிலத்தையும் படைத்த விண்ணக கடவுளாகிய ஆண்டவரை வழிபடுபவன் என்று சொன்னார். மேலும் தாம் அந்த ஆண்டவரிடமிருந்து தப்பியோடி வந்ததாகவும் கூறினார். எனவே அவர்கள் மிகவும் அஞ்சி, நீ ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டார்கள். கடலில் கொந்தளிப்பு மேலும் கடுமையாகிக் கொண்டிருந்ததால் அவர்கள் யோனாவிடம், கடல் கொந்தளிப்பு அடங்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் என்னை தூக்கி கடலில் விடுங்கள், அப்பொழுது கொந்தளிப்பு அடங்கிவிடும்.
நீங்கள் பிழைத்துக் கொள்வீர்கள். உங்களை தாக்கும் இந்த கடும்பயல் என்னால் தான் உண்டாயிற்று என்பது எனக்கு தெரியும் என்றார். ஆயினும் அவர்கள் கரை போய் சேர மிகுந்த வலிமையுடன் தண்டு வலித்தனர். ஆனால் அவர்களால் இயலவில்லை. ஏனெனில் கடலில் கொந்தளிப்பு மேலும் மிகுதியாகிக் கொண்டே இருந்தது. அவர்கள் அதை கண்டு ஆண்டவரை நோக்கி கதறி, ஆண்டவரே, இந்த மனிதனுடைய உயிரின் பொருட்டு எங்களை அழியவிட வேண்டாம். குற்றமில்லாத ஒருவனை சாகடித்ததாக எங்கள் மீது பழி சுமத்த வேண்டாம். ஏனெனில் ஆண்டவராகிய நீரே உமது திருவுளத்திற்கேற்ப இவ்வாறு செய்கிறீர் என்று சொல்லி மன்றாடினார்கள். பிறகு அவர்கள் யோனாவை தூக்கி கடலில் எறிந்தார்கள். கடல் கொந்தளிப்பு தணிந்தது. அதை கண்ட அந்த மனிதர்கள் ஆண்டவருக்கு மிகவும் அஞ்சினார்கள். அவர் ஆண்டவருக்கு பலி செலுத்தினார்கள், பொருத்தனைக்கு செய்து கொண்டார்கள். ஆண்டவர் ஏற்பு செய்யாதிருந்தபடியே ஒரு பெரிய மீன் வந்து யோனாவை விழுங்கிற்று. யோனா மூன்று நாள் அல்லும் பகலும் அந்த மீன் வயிற்றில் இருந்தார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பல்லவி. பாதாள குழியிலிருந்து ஆண்டவரே நீர் என்னை மீட்டீர்.
பாதாள குழியிலிருந்து ஆண்டவரே நீர் என்னை மீட்டீர்.
ஆண்டவரே, எனக்கு இக்கட்டு வந்த வேளையில் நான் உம்மை நோக்கி மன்றாடினேன். நீர் எனக்கு மன்றாட்டுக்கு செவிசாய்த்தீர். பாதாளத்தின் நடுவிலிருந்து உம்மை நோக்கி கதறினேன். என் கூக்குரலுக்கு நீ செவி கொடுத்தீர். பல்லவி.
பாதாள குழியிலிருந்து ஆண்டவரே நீரே என்னை மீட்டீர்.
நடுக்கடலின் ஆழத்திற்குள் என்னை தள்ளினீர். தண்ணீர் பெருக்கு என்னை சூழ்ந்து கொண்டது. நீர் அனுப்பிய அவை திரையெல்லாம் என் மீது புரண்டு கடந்து சென்றன. பல்லவி.
பாதாள குழியிலிருந்து ஆண்டவரே நீர் என்னை மீட்டீர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கூறுங்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பத்து, இறை திருவார்த்தைகள் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஏழு முடிய. திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து இயேசுவை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது? அதில் நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவரிடம் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாய் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் என காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு அவர் மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டது மறுபக்கமாக விலகி சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்திற்கு வந்து அவரை கண்டது மறுபக்கமாக விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்துக் கொண்டார். மறுநாள் இரு தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மறை வல்லுனர் ஆண்டவரிடம் வந்து எது முதன்மையான கட்டளை என்கின்ற கேள்வியை எழுப்புகிறார். இயேசுவை சிக்க வைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு அந்த கேள்வியை எழுப்புகின்றார். காரணம், சட்ட வல்லுநருக்கு தோரா வழியாகவே ஆண்டவர் இயேசு பதில் தர வேண்டும் என்று புரிந்தவராக லேவியர் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் இறை வார்த்தையும் மேற்கோள் காட்டி, கடவுளின் அன்பு, அயலாரை அன்பு செய், இந்த இரண்டும் தான் மிக முதன்மையான கட்டளைகளை என்பதை உணர்த்துகின்றவராக ஆண்டவர் இயேசு இருக்கின்றார். அதுக்கு அடுத்தபடியாக அந்த மறை வல்லுனர் ஆண்டவரிடம் என்னுடைய அயலார் யார் அல்லது எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்ற கேள்வியை முன்வைக்கின்றார். இயேசுவின் பிரியமானவர்களே, ஒரு யூதனுக்கு தன்னுடைய அயலார் யார் என்றால் மற்றொரு யூதன். ஆகவே அப்படி தங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் வாழ்ந்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று நினைத்தவராக இந்த உவமையை அவர் சொல்லி தியானிப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே முதலாவதாக யூத மதகுரு ஒருவர் அவ்வழியாக வருகின்றார். அன்புமிக்கவர்களே, எருசலேம் தேவாலயத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலகட்டத்தில் ஏறக்குறைய ஆயிரம் குருக்களுக்கு மேல் அங்கே பணி செய்து கொண்டிருந்தார்கள். ஆகவே இவர்கள் எருசலேம் தேவாலயத்திலே ஆறு மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே ஏழு நாட்கள் பணி செய்ய முடியும். ஆகவே அந்த ஏழு நாட்களுக்காக தான் அவர்கள் அந்த ஆறு மாதமும் காத்து கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஆகவே இந்த நேரத்திலே ஒரு யூத மதகுரு அடிபட்ட ஒருவனை தொட்டால் அவர் தீட்டுப்படுகின்றார். ஆகவே இந்த தீட்டை கழிக்க வேண்டும் என்றால் ஏறக்குறைய ஏழு நாட்கள் ஆகும். அந்த ஏழு நாட்களும் அந்த மதகுரு தன்னுடைய அந்த ஜெப வழிபாடுகளை அவர் அந்த எருசலேம் தேவாலயத்திலே செய்ய முடியாது. அது மட்டுமல்ல, அவர் பாவ பரிகாரம் செய்ய வேண்டும். பாவ பரிகாரம் என்று சொல்லுகின்ற போது மூன்று வயதிற்கு உட்பட்ட கன்றை அவர் எருசலேம் தேவாலயத்திலே பலியாக தர வேண்டும். ஆகவே ஒரு அதிகமான தொகையை அவன் செலவழிக்க வேண்டும். ஆறு மாதத்திற்கு ஏழே நாள் தான் வேலை. அந்த ஏழு நாள் செல்லுகின்ற வழியிலே இவ்வாறாக அடிபட்டவனை, இரத்தத்தோடு இருப்பவனை தொட்டால் தீட்டு. அந்த தீட்டை கழிக்க வேண்டும் என்றால் மீண்டும் எருசலேம் ஆலயம் செல்ல வேண்டும், காத்திருந்து பலி செலுத்த வேண்டும். ஆக இத்தகைய ஒரு நிலையில்தான் அந்த யூத மதகுரு ஓரமாக செல்லுகின்ற ஒரு அவலத்தை நாம் பார்க்கின்றோம். ஆகிற இயேசுவின் பிரியமானவர்களே, அதுக்கு அடுத்தபடியாக லேவியன் ஒருவன் வருகின்றான். லேவியர்கள் யார் என்று சொல்லுகின்ற போது இதே எருசலேம் தேவாலயத்திலே தோரா அந்த மத புத்தகத்தை வாசிக்கின்றவர்கள். இவர்கள்தான் இந்த லேவியர்களாக நியமிக்கப்பட்டவர்கள். எவ்வாறாக கேட்டகிஸ்ட் என்று நாம் இப்பொழுது அழைக்கின்றோமோ அவ்வாறாக இந்த லேவியர்கள் அந்த எருசலேம் தேவாலயத்திலே பணி செய்கின்றவர்கள். இவர்களுக்கும் அதே நீதிதான். தொட்டால் இவர்களும் செல்ல முடியாது, தோராவை வாசிக்க முடியாது. ஆகவே இவர்களும் பலி செலுத்த வேண்டும். ஆக இந்த சிக்கலில்தான் அங்கே சமாரியன் வருவதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக யூதர்களுக்கும் சமாரியர்களுக்கும் இடையே இருக்கின்ற அந்த ஒரு பிரச்சனையை இங்கே கொண்டு வருகிறார்.
காரணம், யூதர்களுக்கு சமாரியர்கள் விலக்கப்பட்டவர்கள், அருவருப்பு தகுந்தவர்கள் என்கின்ற அத்தகைய ஒரு நிலையிலே வாழ்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். ஆக இந்த நேரத்தில் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மிக முக்கியமாக இந்த சட்ட வல்லுநருக்கு மட்டுமல்ல, கூடியிருந்த பரிசேயர்கள், யூதர்கள் அனைவரையும் ஒன்றாக இணைத்து ஒரு பாடத்தை அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்று தீர்மானிக்கின்றார். ஆகவே ஆண்டவருடைய செயல் என்ன என்று பார்க்கின்ற போது, எவ்வாறாக ஒரு சமாரியன் ஒரு யூதனை காப்பாற்றினானோ அதுபோல யூதர்கள் அனைவரும் தனக்கு அடுத்திருக்கின்ற அடுத்திருக்கின்ற சகோதரர் சகோதரி ஒரு சமாரியனாக இருந்தாலும் அவர்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக ஆண்டவர் இவ்வாறாக சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அன்புமிக்கவர்களே, மார்ட்டின் லூதர் கிங் இவர் இந்த நல்ல சமாரியன் உவமையை வைத்து அவர் சொல்லுகின்ற போது இரண்டு கேள்விகளை அவர் எழுப்புகிறார். அதாவது, நான் இவனுக்கு உதவி செய்தால் எனக்கு என்ன ஆகும்? இதுதான் அந்த மதகுருக்கும் யூத மதகுருவும் லேவியனுக்கும் இருந்த ஒரு கேள்வி. இவனுக்கு நான் உதவி செய்தால் எனக்கு என்ன ஆகும்? அதை மட்டும்தான் அவர்கள் தீர்மானித்தார்கள். ஆனால் சமாரியன் எழுப்பிய கேள்வி என்னவென்றால், நான் இவனுக்கு உதவி செய்யாவிட்டால் அவன் என்ன ஆவான், அவனுக்கு என்ன நேரிடும்? ஆகவே அத்தகைய ஒரு கேள்வியை அந்த சமாரியன் எழுப்புவதாக மார்ட்டின் லூதர் கிங் அவர் சொல்லுகிறார். ஆகவே மற்றவர்களுடைய பிரச்சனையிலே தங்களை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கின்றவர்களாக மாற ஆண்டவர் இயேசு இன்று நம்மையும் அழைக்கின்றார். ஆகிற இயேசுவின் பிரியமானவர்களே, காலம் சென்ற நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மிக அற்புதமாக இந்த வார்த்தையை சொல்வார். The church must bend down to the needs as good Samaritan and to heal the world என்று சொல்லுவார். ஆக திருச்சபை எப்போதுமே ஒரு நல்ல சமாரியனை போல அவர்கள் என்றுமே இந்த உலகிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்கின்றவர்களாக, இந்த உலகில் இருக்கின்ற அனைவருக்கும் இவர்கள் சுகம் தருகின்றவர்களாக மாற வேண்டும் என்பதை அவர் உணர்த்துவதாக நாம் பார்க்கின்றோம். இயேசுவின் பிரியமானவர்களே, இந்த உவமையின் வாயிலாக நான்கு பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். முதலாவதாக, எனக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்வது என்றால் அனைவரையும் அன்பு செய்வது. ஆகவே இனம், சாதி, மதம் அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே மற்ற அனைத்தையும் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு தாராள உள்ளத்தை நாம் பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஆகவேதான் யோவான் நற்செய்தி பத் பதிமூன்றாவது அதிகாரத்திலே முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்திலே நாம் வாசிக்கின்றோம். ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டிருந்தால்தான் என் சீடர் என அனைவரும் அறிந்து கொள்வார்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். இரண்டாவதாக, சின்னஞ்சிறியவர்களுக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்கிறீரோ அதை எனக்கே செய்கிறீர்கள் என்கின்ற வார்த்தை மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பதிலே ஆண்டவர் மீண்டுமாக நமக்கு அறிவுறுத்துகின்றார். மூன்றாவதாக பவுல் ரோமியருக்கு எழுதிய கடிதத்திலே பன்னிரெண்டாவது அதிகாரம் பத்தாவது இறைவசனத்திலே சொல்லுகிறார், ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள், பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவர் என எண்ணுங்கள். இதைதான் சமாரியன் தன்னுடைய வாழ்க்கையிலே செய்தான். எனக்கு அடுத்திருப்பவனுக்கும் மதிப்பு உள்ளது, அவனுக்கு உரிய மதிப்பை நான் தருவேன் என்கின்ற அத்தகைய ஒரு மனிதர்களாக நாம் மாற வேண்டும். இறுதியாக, ஒருவரின் பதவி அல்லது உருவத்தை வைத்து மதிப்பிடாதீர்கள் என்பதையும் இன்றைய நாளிலே நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஆகவே கைமாறு கருதாமல் உதவி செய்கின்றவர்களாக, நல்ல சமாரியர்களாக நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் வாழ தொடர்ந்து இத்திருப்பலியில் நாம் ஜெபிப்போம்.
என்ன தருவேன், என்ன தருவேன் அன்புக்கு ஈடாக? என்ன தருவேன், என்ன தருவேன் அன்புக்கு ஈடாக? உயிரிலே பாட்டெழுதி உள்ளன்போடு நான் தருவேன். உயிரிலே பாட்டெழுதி உள்ளன்போடு நான் தருவேன். என்ன தருவேன், என்ன தருவேன் அன்புக்கு ஈடாக?
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உம் கட்டளைகளாலும் தூய மறை நிகழ்வுகளாலும் நிறுவப்பட்ட இப்பலிகளை நீர் ஏற்றுக்கொள்ள உம்மை வேண்டுகின்றோம். உமக்கு ஏற்ற ஊழியம் புரிந்து நாங்கள் கொண்டாடும் இப்பணியால் தூய்மையாக்கப்பட்டு உமது மீட்பின் நிறைவை பெற தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் உள்ள இறைவா, எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் எங்கள் புகழுரை உமக்கு தேவையன்று. ஆயினும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது உமது அருட்கொடையாலேயே. நாங்கள் உம்மை புகழ்ந்துரைப்பது உமது மாட்சியை மிகுதிப்படுத்தாது. எனினும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நாங்கள் மீட்பு அடைய பயன்படுகிறது. ஆகவே வானதூதர் திரளோடு ஒன்று சேர்ந்து நாங்களும் உம்மை புகழ்ந்தேத்தி மகிழ்ச்சியுடன் அறிக்கையிட்டு சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினை உயிர்ப்பினை உகர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பு தருமை கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூயாவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் மத திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்கோடு துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து மது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், சிறப்பாக இன்று நாங்கள் கொண்டாடுகின்ற புனித புரூனோ, மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று ஓம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தை என அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவோடு அருளும் மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அழகினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்களிப்பதாக. ஆமேன்.
ஆமென்.
நன்றியோடு மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் பெற்றுக்கொண்ட கிறிஸ்துவின் அருளடையாளத்தால் புத்துணர்வும் ஊட்டமும் பெறுகின்றோம். இவ்வாறு நாங்கள் அவராகவே மாறிட எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கியனின் ஆசிரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.